Saritha ஒரு இந்திய நடிகை. இவர் 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். மேலும் தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களுக்கு பல நடிகைகளுக்கு குரல் கொடுத்துள்ளார். 1980களில் பிரபலமான மற்றும் விமர்சக ரீதியாக பாராட்டப்பட்ட முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்தார். நடிகை சரிதா அவர் செல்வி என்ற தொலைக்காட்சி தொடரிலும் தோன்றியுள்ளார். அவர் ஒரு டப்பிங் கலைஞராகவும் அறியப்படுகிறார். 1990களில் நக்மா, விஜயசாந்தி, தபு, சுஸ்மிதா சென், ரம்யா கிருஷ்ணன் மற்றும் சௌந்தர்யா போன்ற நடிகைகளுக்கு தமிழ், கன்னடம், மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களுக்கு தனது குரலை டப்பிங் செய்துள்ளார். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் பல மாநில விருதுகளையும் 6 பிலிம்பேர் விருதுகளையும் அர்ஜுன் படத்திற்கு சிறந்த நடுவர் விருது உட்பட 6 நந்தி விருதுகளையும் பெற்றுள்ளார். சரிதா 4 முறை தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் ஒரு முறை கர்நாடக மாநில திரைப்பட விருதுகளையும் பல திரைப்பட ரசிகர்கள் சங்க விருதுகளையும் பெற்றுள்ளார். இவர் 1978ஆம் ஆண்டு வாரங்கலைச் சேர்ந்த அகுலா சஞ்சீவ்குமார் என்ற தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்ட மஞ்சிகி ஸ்தானம் லேடு திரைப்படத்தின் மூலம் சரிதா தனது முதல் நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு கே. பாலச்சந்தர் இயக்கிய தெலுங்கு திரைப்படமான மரே சரித்ரா என்ற வித்தியாசமான திரைப்பெயருடன் 1978இல் நடித்தார். இந்த திரைப்படம் கலாச்சாரத்திற்கு இடையே மேலான காதல் பற்றியது. அங்கு அவர் தெலுங்கு பேசும் பெண்ணாக கமல்ஹாசனுடன் நடித்துள்ளார். அவர் தமிழ் படங்களில் அதிக வாய்ப்புகளை பெற்றார் மற்றும் தமிழ் பார்வையாளர்கள் தன்னைத்தானே ஏற்றுக்கொண்டனர். அவர் பெரும்பாலும் பாலச்சந்தர் இயக்கிய படங்களில் நடித்துள்ளார். தப்பு தாளங்கள், இடைக்கதைகாடு, வண்டிச்சக்கரம், நெற்றிக்கண், அக்னி சாட்சி, புதுக்கவிதை, கல்யாண அகதிகள் மற்றும் அச்சமில்லை அச்சமில்லை ஆகிய இவரது படங்களில் சில. வண்டிச்சக்கரம். சரிதா 1975ஆம் ஆண்டு வெங்கட சுப்பையாவை மணந்தார். ஆனால் ஒரு வருடம் கழித்து அவர்கள் பிரிந்தனர். திருமண உரிமைகளை மீட்டெடுப்பது தொடர்பான அவர்களின் வழக்கு இந்தியாவில் இருந்து திருமணம் சட்டத்தில் முக்கியமானதாக மாறியுள்ளது. பின்னர் அவர் செப்டம்பர் 2, 1988 அன்று மலையாள நடிகர் முகேஷை மணந்தார். அவர்களுக்கு ஷாவன் மற்றும் தேஜா என்ற 2 மகன்கள் உள்ளனர். சரிதா இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தின் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள முனிபள்ளி அபிலாஷாக பிறந்து வளர்ந்தார். சரிதா 1975ஆம் ஆண்டு வெங்கட சுப்பாவையை மணந்தார். ஆனால் ஒரு வருடம் கழித்து அவர்கள் பிரிந்தனர். திருமண உரிமைகளை மீட்டெடுப்பது தொடர்பாக அவர்களின் வழக்கு இந்தியாவிலிருந்து திருமண சட்டத்தில் முக்கியமானதாக மாறியுள்ளது. பின்னர் அவர் செப்டம்பர் 2, 1988 அன்று மலையாள நடிகர் முகேஷை மணந்தார். அவர்களுக்கு ஸ்ரவன் மற்றும் தேஜாஸ் என்ற 2 மகள்கள் உள்ளனர். இந்த ஜோடி 2011இல் பிரிந்தது. சரிதா இப்போது ஸ்ரவனுடன் 2018ஆம் ஆண்டு கல்யாணம் திரைப்படத்தில் நடிப்பில் அறிமுகமானார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் தப்பு தாளங்கள், அவள் அப்படித்தான், பொண்ணு ஊருக்கு புதுசு, சக்கரவர்த்தி, சுஜாதா, ஒரு வெள்ளாடு வேங்கை அரிது, மௌனகீதங்கள், ஆணிவேர் மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார்.